ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து பீர்க்கங்காய் கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் பீர்க்கங்காய் பிடிக்குமோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பீர்க்கங்காய் எடுத்து பீலரில் நல்லா சீவிக்கோங்க. நம்ம கத்தியில் செய்கிறதோட பீலரில் சீவும் போது இன்னும் கொஞ்சம் சா சாப்பிட சாஃப்டாக இருக்கும் நமக்கு. சீவி முடித்த உடனே இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு என்னென்ன பொருள் நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா, நாலு தக்காளி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்காக ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பத்து பல்லு பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம். இது நான் நம்ம வீட்டில் செய்கிற அளவு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நம்ம சின்ன சின்னதாக இப்போ கட் பண்ணி வச்சுக்க போகிறோம். எல்லாமே சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கிட்டோம். இப்போ புளி கொஞ்சமாக ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் புளி ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சமாக தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ லைட்டாக கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம்.
வெந்தயம் ஜீரகம்.
கடுகு, வெந்தயம், ஜீரகம். இந்த நறுக்கி வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா செவக்கிற அளவுக்கு கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. அடுத்து சின்ன வெங்காயம், நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சோம்ல அந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்தோட்டி கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம நறுக்கி வச்ச தக்காளி எல்லாமே சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடுங்க.
வெந்தயம் வெந்தயம்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க பீர்க்கங்காவை அதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காய் வேகும் போது தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. மசாலாலாம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க.
ம்.
அப்போ தான் நம்ம காய் சாப்பிடும்போது உப்பு கரெக்டான அளவில் இருக்கும். ஓகே, இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சு. உப்பு நல்லா காயில் இறங்கியிருக்கும். இப்போ மசாலா யூஸ் பண்ண போகிறோம். நம்ம யூஸ் பண்ணுற மசாலா எல்லாமே நம்ம வீட்டில் அரைச்சது.
ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள்,
தேவையான அளவு மிளகாத்தூள், தனியாத்தூள் தேவையான அளவு,
கொஞ்சம் மசாலாத்தூள்,
கொஞ்சமாக குழம்புத்தூள். மசாலாலாம் போட்டுவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
புளி தண்ணி
நல்லா மசாலாலாம் காயில் இறங்குற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம புளி ஊற வச்சுருந்தாலும் அதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க பீர்க்கங்காயில்.
ஒரு மணி நேரம் வேக வைக்கணும்.
ஒரு ஃபிஃப்டீன் ஆர் டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா வேக விட்டுக்கோங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா வேக வச்சாச்சு. காய் இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம கடைய போகிறோம். ஒரு சிலர் மிக்சியில் போட்டு அடிப்பாங்க. மத்துக்கிட்ட இருக்கிறவங்க மத்திலே கடைஞ்சிருங்க. நல்லா சூடாக கடையும் போது நல்லா மசி மசிய வந்துடும்.
வேக
நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு தாளிக்க போகிறோம்.
முன்னாடி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும்.
தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம்.
ம்.
ம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். நம்ம ஆரம்பத்தில் ஒரு பெரிய வெங்காயம் வச்சுருந்தோம்ல, அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம்.
கருவேப்பிலை,
கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம்.
அதாவது ரெண்டு வரமிளகா, பச்சை மிளகா கொஞ்சம்,
ரெண்டே ரெண்டு வரமிளகா போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ரெட்டிஷாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வாசமாக இருக்க கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு விருப்பமாக இருந்தால். இப்போ தாளிச்சு விட்டாச்சு. தாளிச்சதை எடுத்து அப்படியே பீர்க்கங்காயில் நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
மல்லித்தழை,
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மல்லி
ஓகே, கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழை நறுக்கி வச்சு இந்த மல்லித்தழையை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தூவி விட்டு கடைசியாக.
இப்போ பீர்க்கங்காய் கடைசல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பீர்க்கங்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? நம்ம வீட்டிலேயே ஷாஷிகா தான் பீர்க்கங்காய் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி டேஸ்ட் இருக்குன்னு.
வாவ், செம்ம டேஸ்டா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye.